சர்ஜரினால வந்துட்டு இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறது வந்து கொஞ்சம் வந்து தவறாக மிஸ்கைட் பண்ணுற மாதிரி ஆகும். இப்போ எப்போ அது அப்படி சொல்லலாம்னா, சர்ஜரி பண்ணிக்கிட்டு இருக்கும் போதே உள்ள ஆப்ரேஷன் தேட்டர்லேயே அவர் ஏதாவது ஆயிட்டாரு, வெளியே அவங்க அம்மா அப்பா கிட்ட வந்து உள்ள ஆப்ரேஷன்லேயே அவங்க அம்மா பையனுக்கு வந்து இறந்துட்டாருங்க அப்படின்னா அப்போ அந்த சர்ஜரி ரிலேட்டடாக இருக்கும். சர்ஜரிலேருந்து ஒருத்தர் நல்லா வராரு, டிஸ்சார்ஜ் ஆகிறாரு, வீட்டுக்கு போகிறாரு, அதுக்கப்புறம் இறக்குறாரு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பண்ண surgery bypass surgery. Bypass surgery வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேருக்கு பண்ணுறாங்க. இது எப்போ பண்ணுறாங்க அப்படின்னும் போது மல்டிபிள் பிளாக்ஸ். இந்த மல்டிபிள் பிளாக்ஸ் வந்து ஏற்படுது அப்படின்னா ஹார்ட் ஆல்ரெடி எவ்வளோ பலவீனமாக இருக்குது, இந்த ஆங்கிளில் நம்ம யோசிக்கணும். இந்த பைபாஸ் பண்ணுறாங்கனாலே ஹார்ட் ஆல்ரெடி கொஞ்சம் வீக்காக இருக்குன்னு தான் அர்த்தம். அதனால தான் பைபாஸே பண்ணுறாங்க. பைபாஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்துட்டு அவங்க கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வந்து திடீர்னு இறக்குறாங்க அப்படின்னும் போது அந்த சர்ஜரினால இருக்காது, ஆல்ரெடி பலவீனமான ஹார்ட் வந்து திடீர்னு நின்று போயிடுது. அதனால் வந்து இந்த யங் ஏஜ் ஹார்ட் அட்டாக்ஸ் பொறுத்த வரைக்கும் நான் என்ன பார்க்குறேன்னா, நான் சொன்ன இந்த எல்லா ஃபேக்டர்ஸுமே இப்போ இருக்கிற யங்கர் ஜென்ரேஷன் சின்ன வயசுலேருந்தே எக்ஸ்போஸ் ஆகுறாங்க. சின்ன வயசுலேருந்தே. Example, bad diet, bad lifestyle. So centre chest pain இங்கே லெஃப்ட் ரைட்டுக்கு பரவுது, ரொம்ப சிவியராக இருக்குது பெயின், யானை மிதிக்கிற மாதிரி இருக்குது, வேர்த்து போகுது, நெஞ்சு படபடப்பு, இதெல்லாம் தான் டேஞ்சர் அறிகுறிகள். ஸோ இந்த மாதிரி அறிகுறிகள் இருந்ததுன்னா within half an hour time நீங்கள் வந்து போய் ஹாஸ்பிட்டல் ரீச் ஆகி ஆகணும். ஸோ இதான் வந்துட்டு மேஜர் அறிகுறிகளாக வந்து நம்ம அட்டாக்குக்கு வந்து சொல்ல முடியும். ரேரஸ்ட் கேஸ்னு சொல்ல முடியாது, இது ரொம்ப காமன்னு சொல்ல முடியாது. பைபாஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஹார்ட் ஆல்ரெடி வீக்காக இருந்ததுன்னா இது ரொம்ப காமன் கேஸ். அந்த பைபாஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஹார்ட்டோட வந்து அந்த பம்பிங் கெப்பாசிட்டி வந்து முன்னாடி சூப்பராக இருந்தது, இப்போ திடீர்னு சர்ஜரிக்கு அப்புறம் தான் இப்படி ஆகுது அப்படின்னா இது rare case. Health main sir. எல்லாருமே வெல்த் வெல்த்துன்னு வெல்த்தோட இன்வெஸ்ட்மெண்ட் தான் அதிகமாக இருக்குது. ஹெல்த்தே இல்லைன்னா வெல்த் ஒன்றுமே இல்லை சார். நீ போயிட்டதுக்கப்புறம் அப்புறம் என்ன சார்?
சார், இப்போ இயக்குனர் இமயம் bharathi raja சாருடைய மகனுடைய மரணம் ஒரு பேரதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. ஆனால் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நடந்த சர்ஜரி அதுதான் இந்த மரணத்திற்கு காரணமா அப்படிங்கிற கேள்வி வந்து இப்போ எழுந்திருக்கு. முதல்ல அவருக்கு என்ன நடந்தது? அவருடைய இந்த மரணத்திற்கு காரணம் உண்மையிலேயே அந்த சர்ஜரி தானா?
சர்ஜரினால வந்துட்டு இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு டாக்டராக வந்துட்டு அந்த பண்ண சர்ஜரிக்கு வந்து அப்படி இறந்துட்டாங்கன்னு சொல்கிறது வந்து கொஞ்சம் வந்து தவறாக மிஸ்கைட் பண்ணுற மாதிரி ஆகும். இப்போ எப்போ அது அப்படி சொல்லலாம்னா, சர்ஜரி பண்ணிக்கிட்டு இருக்கும் போதே உள்ள ஆப்ரேஷன் தேட்டர்லேயே அவர் ஏதாவது ஆயிட்டாரு, வெளியே அவங்க அம்மா அப்பா கிட்ட வந்து உள்ள ஆப்ரேஷன்லேயே அவங்க அம்மா பையனுக்கு வந்து இறந்துட்டாருங்க அப்படின்னா அப்போ அந்த சர்ஜரி ரிலேட்டடாக இருக்கும். சர்ஜரிலேருந்து ஒருத்தர் நல்லா வராரு, டிஸ்சார்ஜ் ஆகிறாரு, வீட்டுக்கு போகிறாரு, அதுக்கப்புறம் இறக்குறாரு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா சர்ஜரி ரிலேட்டடாக வராது. ஓகேங்களா? இது ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். ஸோ ரெண்டாவது விஷயம் வந்து பண்ண சர்ஜரி என்ன, ஏன் பண்ணுறாங்க அப்படின்றது தான். பண்ண surgery bypass surgery. Bypass surgery வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேருக்கு பண்ணுறாங்க, ஓகேங்களா? இன்க்ளூடிங் இப்போ நம்மளோட அமைச்சர் செந்தில் பாலாஜி சாருக்கு இந்த சர்ஜரி தான் பண்ணதான் வந்துட்டு அவரே வந்து சொல்கிறாங்க. அவர் இந்த ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருந்தார், நம்மளுக்குலாம் தெரியும். ஸோ பைபாஸ் சர்ஜரி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கலாக வந்துட்டு ஒரு சர்ஜரி எப்போ பண்ணுறோன்னா வந்து இந்த ட்ரிபிள் வெசல் டிசீஸ்னு சொல்கிறாங்க. அட்டாக்ஸ் மல்டிபிள் இடத்துல வந்து அந்த ரத்தம் கிளாட்ஸ் இருந்ததுன்னா அப்போ தான் அந்த பைபாஸ் கிராஃப்ட் சர்ஜரின்னு சொல்லி ஒன்று பண்ணுறாங்க, சிஏபிஜின்னு ஒன்று பண்ணுறாங்க. இது எப்போ பண்ணுறாங்க அப்படின்னும் போது மல்டிபிள் பிளாக்ஸ், இந்த மல்டிபிள் பிளாக்ஸ் வந்து ஏற்படுது அப்படின்னா ஹார்ட் ஆல்ரெடி எவ்வளோ பலவீனமாக இருக்குது, இந்த ஆங்கிளில் நம்ம யோசிக்கணும். ஸோ இந்த பைபாஸ் பண்ணுறாங்கனாலே ஹார்ட் ஆல்ரெடி கொஞ்சம் வீக்காக இருக்குன்னு தான் அர்த்தம். அதனால தான் பைபாஸே பண்ணுறாங்க. பைபாஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்துட்டு அவங்க கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வந்து திடீர்னு இறக்குறாங்க அப்படின்னும் போது அந்த சர்ஜரினால இருக்காது, ஆல்ரெடி பலவீனமான ஹார்ட் வந்து திடீர்னு நின்று போயிடுது அப்படின்ற மாதிரி ஆங்கிள் தான் எடுத்துக்கணும். ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒரு துர் துரதிர்ஷ்டமான விஷயம் தான். ஆல்ரெடி ஹார்ட் ரொம்ப வீக்காக இருக்குது அப்படின்ற துரதிர்ஷ்டமான விஷயம் தான். What to two, அதுதானே வந்து ரியாலிட்டி ஃபேட் இருக்குது.
ஏர்லி ஏஜ் ஹார்ட் அட்டாக்ஸ் இப்போ நிறைய நடக்குது சார். ஒரு டாக்டராக நீங்கள் வந்து இதுக்கு என்ன மாதிரியான ஒரு பார்வையை முன்வைக்கிறீங்க? இதில் வந்து லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ்னால நடக்குது அப்படிங்கிறதா, இல்லை ஒரு ஒரு மனிதருக்கு தகுந்த மாதிரி இது வந்து வேறுபடுதா?
நீங்கள் சொல்கிற எல்லாமே பொருந்தும். நீங்கள் எத்தனை பாயிண்ட்டு சொன்னாலும் கேள்வி கேட்டாலும் எல்லா பாயிண்ட்டுமே இதுக்கு பொருந்தும். இப்போ நல்ல உதாரணம் மக்களுக்கு தெரியுற மாதிரி சொல்லணும்னா வந்து ஒரு ரெண்டு பேர் ரெண்டு ஒரு பேர் பிரியிறாங்கன்னு வச்சுக்கோங்க. பிரேக்கப் ஆகுதோ இல்லை டிவோர்ஸ் ஆகுதோ ஏதோ பிரியிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ப்ராப்ளம் வந்து இந்த பொண்ணு தான் அப்படின்னு சொல்லவே முடியாது. பொண்ணு ஒரு இருபது பர்சன்ட்டு, மாப்பிள்ளை ஒரு இருபது பர்சன்ட்டு, இந்த மாமியார் ஒரு இருபது பர்சன்ட்டு, பையனோட அம்மா ஒரு இருபது பர்சன்ட்டு, சொந்தக்காரங்க அவனுக்கு இருக்காங்களா அவனுக்கு ஒரு இருபது முப்பது பர்சன்ட்டு அப்படின்ட்டு எல்லாரும் இதில் கூட்டு கொலவாணிங்களாக இருப்பாங்க. அப்போ தான் ஒரு பிரிவுன்றது நடக்குது. அதே மாதிரி ஒரு அட்டாக் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாத்துக்கும் பர்சன்டேஜ் பிரியும். இருக்கிற இணை நோய்கள், ஓகேங்களா, சுகரு, ப்ரெஷரு, இது எல்லாத்துக்கும் ஒரு இருபது பர்சன்ட் கொடுக்கலாம். அதே மாதிரி வந்து ஹை வெயிட், ஹை ஒபிசிட்டி, இதுக்கு ஒரு பத்து பர்சன்ட் கொடுக்கலாம். இந்த பேட் ஹேபிட்ஸ்ன்னு இருக்கான்ல, ஸ்மோக்கிங்கு, ஆல்கஹாலு, இதுக்கு ஒரு இருபது பர்சன்ட் கொடுக்கலாம். லைஃப் ஸ்டைல் டிசார்டர்ஸ், அதாவது லைஃப் ஸ்டைல், அதாவது நீங்கள் வந்து கரெக்டான டைமில் சாப்பிட்றது இல்லை, தூங்குறது இல்லை, சாப்பிட்ற சாப்பாடு ரொம்ப மோசமாக இருக்குது, இதெல்லாமே ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் கொடுக்கலாம். அதே மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸு, அன் சைலண்ட் கில்லர், சைலண்ட்டாக நம்மளுக்கு தெரியவே தெரியாது, ஆனால் பாடி அவ்வளோ உழைச்சிட்டு ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்குது, இதுக்கு ஒரு இருபது பர்சன்ட் கொடுக்கலாம் அப்படின்ட்டு எல்லா ஆங்கிளுக்கும் வந்துட்டு நீங்கள் கொடுக்கலாம். இது ஏன்னா இது எல்லாமே அட்டாக்ஸ்க்கு கான்ட்ரிபியூட் பண்ணுற விஷயமா வந்துட்டு இருக்குது, ஓகேங்களா. ஸோ அதனால் வந்து இந்த யங் ஏஜ் ஹார்ட் அட்டாக்ஸ் பொறுத்த வரைக்கும் நான் என்ன பார்க்குறேன்னா, நான் சொன்ன இந்த எல்லா ஃபேக்டர்ஸுமே இப்போ இருக்கிற யங்கர் ஜென்ரேஷன் சின்ன வயசுலேருந்தே எக்ஸ்போஸ் ஆகுறாங்க. சின்ன வயசுலேருந்தே. Example, bad diet, bad life style. பன்னெண்டு ஒரு மணிக்கு சின்ன குழந்தைங்க வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய இந்த அர்பன் ஸ்கொயர் மாதிரி ஏரியாவில் உட்காந்துக்கிட்டு உட்காந்து பீஸாவும் பர்கரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்குங்க. இது உண்மையா இல்லையா நீங்கள் கேமரா எடுத்துகிட்டு போய் பார்க்கலாம். புரியுதா நான் சொல்கிறது? கோர இடத்துல போய் உட்காந்து சாப்பிட்டு நான் சொல்கிறேன், ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஸோ சின்ன குழந்தைங்க ஒரு மணிக்கு பன்னெண்டு மணிக்கு ஒரு மணிக்கு முழிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னா எந்த லைஃப் ஸ்டைலை நோக்கி போகுதுங்க, ஓகேங்களா. எந்த சின்ன குழந்தையும் முன்னாடிலாம் பார்ப்போம், ஒரு தெருவுலேயே நடந்து போக முடியாது. அந்த தெருவுலலாம் ஃபுல்லாக கண்ணாம்பூச்சி ஆட்டம், இந்த ஆட்டம், அந்த ஆட்டம், ஓடி பிடிச்சி விளையாடுறது, ஒரு கோ கோலம் மாதிரி போட்டுக்கிட்டு எகிரி குதிச்சு விளையாடுறது, அதெல்லாம் நானே விளையாடிருக்கோம், ஓகேங்களா. இப்போ அந்த மாதிரி ஆட்டமே இல்லையே. குழந்தைங்க சேர்ந்து விளையாடுறதுன்றதை பார்க்கவே முடியல. அந்தந்த குழந்தைங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபோனில் விளையாடுற மாதிரி தான் பார்க்க முடியுது. ரோட்டில் குழந்தைங்க பார்க்குறதே கம்மியாயிடுச்சு. மேபி இந்த இந்த ஸ்லம் சைடு இந்த சைட்லாம் போனோம்னா அங்கே இருக்கிற நம்மளோட சின்ன புள்ளிங்க ஜா பாய்ஸ் எல்லாம் அவனுங்க தான் ஜாலியாக தான் விளையாடிட்டு இருப்பாங்க பீச் சைட்லேயே தவிர, இங்கே இருக்கிற சராசரியான ஒரு இந்த அந்த ஹையர் இந்த குரூப் இருக்குல்ல, அந்த குரூப் சைட்லலாம் வந்து பார்ஷ் ஏரியாஸ்லாம் அந்த மாதிரி ஒன்று பார்க்கவே முடியல. ரோட் கிரிக்கெட்டு இதெல்லாம் பார்க்க முடியல. இதெல்லாம் நான் ஏன் சொல்ல வரேன்னா இந்த லைஃப் ஸ்டைல் சேஞ்சுக்கு ஒரு பெரிய தாக்கம் தான் வந்து ஏற்படுத்துன்ற. இப்போ இதெல்லாம் நடக்கும்போது யங் ஏஜில் வந்து ஒபிசிட்டி ரொம்ப அதிகமாக இருக்குது. நிறைய குழந்தைங்க பார்த்தீங்கன்னா என்னோட பெரிய தொப்பை வச்சுட்டு இருக்கானுங்க. இவ்வளோ பெருசாக ஃப்ரண்ட்டு, இவ்வளோ பெருசாக பேக்கு. அதை பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு அச்சம் ஏற்படுது. ஸோ சைல்டுஹுட் ஒபிசிட்டின்றது ரொம்ப நல்லது இல்லை. அந்த அம்மாங்கெல்லாம் நினச்சிக்கிறாங்க பையன் நல்லா சூப்பராக கொழு கொழுன்னு சூப்பராக இருக்கான், பிரபு சார் மாதிரி இருக்கான் அப்படின்ட்டு. அது நல்லது இல்லையே. புரியுதா நான் சொல்கிறது? ஸோ சைல்டுஹுட்லேயே இவ்வளோ ஒபிசிட்டி இருக்குது அப்படின்னா இன்னும் வளர வளர இன்னும் வெயிட் அதிகமாக போடும். அப்படி போகும்போது அட்டாக்ஸ் எல்லாம் வர்றதுக்கு சான்சஸ் அதிகம். அப்போ யங்கேஜ் அட்டாக்ஸே வரும்ல. இந்த மாதிரி எல்லா ஆங்கிள்லையும் நம்ம யோசிக்கணும். அதே மாதிரி இப்போ இந்த ஆன்லைன்லாம் ப்ராப்ளம், ஆன்லைனில் நிறைய ப்ராடக்ட்ஸ் இது அதுன்னு வரும்போது பஞ்சமே இல்லை. இந்த வாங்கி சாப்பிட்றதுல, டெசர்ட்ஸ் வாங்கி சாப்பிட்றதுல, நினச்சப்போ நினச்ச ஐட்டம் கைக்கு வந்துடுது. அது ஒரு சைடு. இன்னொரு சைடு இந்த ஜிம் குரூப்னு ஒரு குரூப் இருக்குது, அவங்க ஒரு சைடு. அந்த சைடில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த விதமான ஐடியாவும் இல்லாமல், எந்த விதமான மெடிக்கல் சூப்பர்விஷனும் இல்லாமல் ஆள் ஆளுக்கு ப்ரோட்டீன் பவுடர், ப்ரோட்டீன் பவுடர் எடுத்தால் சரி பரவாயில்ல, ப்ரோட்டீனை தாண்டி ஆள் ஆளுக்கு steroid injection, growth hormone injection, testosterone injection இப்படின்னு சொல்லிட்டு அனபாலிக் ஸ்டீராய்ட்ஸ் இப்படின்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு அடிக்கிறான். கிரியாட்டு இதெல்லாம் வந்துட்டு ஃபாரின்ல எடுக்கலையானா எடுக்கிறான். அவனுக்கு எப்படி எடுக்கணும்னு தெரியுது, அவனுக்கு ஒரு ட்ரெயினர் இருக்காங்க, டாக்டர் ப்ரிஸ்கிரைப் பண்ணுறாரு, பிளட் லெவல்ஸை மானிட்டர் பண்ணுறாரு. இங்கே எதுவுமே பண்ணுறது ஆனால் குத்து குத்துன்னு குத்திக்கிறாங்க. நீங்கள் யங் ஏஜில் இதெல்லாம் நடக்குதுன்றதால யங் ஏஜில் இருக்கிற பிரச்சனையை அங்கங்கே ஹைலைட் பண்ணுறேன். அதே மாதிரி உங்களுக்கு நம்ம சொல்ல வேண்டியது இல்லை, எவ்வளோ சின்ன வயசுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கையில் சிகரெட்ஸ் கிடைக்குது, எவ்வளோ சின்ன வயசுலேயே அவங்க கையில் மது கிடைக்குது, போதை கலாச்சாரம் எப்படி போயிட்டு இருக்கு, இது எல்லாமே யோசிக்கணும். ஓகேங்களா? அப்போ இது எல்லாமே கான்ட்ரிபியூட்டிங் ஃபேக்டராக அமையுது. அந்த லைஃப் ஸ்டைலில் ஆரம்பித்து அவன் பண்ணுற வ ஒர்க்கிங் என்வாயர்மெண்ட்டில் ஆரம்பித்து எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து ப்ராப்ளமாக போயிட்டுருக்கு. அதனால் வந்துட்டு நான் என்ன சொல்ல வரேன்னா, யங்கர் ஜென்ரேஷன் நான் இவ்வளோ தூரம் சொன்ன இந்த எல்லா பாயிண்ட்ஸ் ஆங்கிள்லையும் ஒரு செக் வச்சே ஆகணும். ஓகேங்களா? நல்லா விளையாட ஆரம்பிக்கணும், நல்லா ஸ்போர்ட்ஸில் ஈடுபடணும். பேட் ஹேபிட்ஸ்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆங்கிளில் வந்து டோட்டலாக இது பண்ணி நல்லா ஒரு டெவலப்மெண்ட் ஸ்போர்ட்ஸ் ஆங்கிளில் வந்து கொண்டு போகணும். Life style disorders, eating habits, sleeping time எல்லாமே ரெகுலரைஸ் பண்ணணுன்றது தான் நம்மளோட பார்வையாக இருக்குது.
இப்போ சர்ஜரி ரிஸ்க் ரேட் அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி ஒரு பேசுபொருளாக இருக்குது மனோஜ் சாரோட டெத்துக்கு பிறகு. இப்போ ஒரு சர்ஜரி முடியுது அப்படிங்கிறப்ப அதனுடைய ரிஸ்க் ரேட்டை வந்து நம்ம பார்க்குறோம்ல சார், இது வந்து ரேரஸ்ட் கேஸா, மனோஜ் சார் வந்து ரேரஸ்ட் கேஸா, இல்லை யூஸ்வலாகவே இது நடக்கிறது தான் இன்னைக்கு இவர் செலிபிரிட்டி அப்படிங்கிறதுனால நமக்கு கண்ணுக்கு தெரியுதா?
இல்லை சார், இது வந்து ரேரஸ்ட் கேஸ்னு சொல்ல முடியாது, இது ரொம்ப காமன்னு சொல்ல முடியாது. இந்த சிஏபிஜி பண்ணுறதுக்கு முன்னாடியே உங்கள் ஹார்ட் கண்டிஷன் என்னன்றதை பொறுத்து தான் நம்ம விவாதிக்கவே முடியும். இப்போ சிஏபிஜி இந்த இந்த பைபாஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஹார்ட் ஆல்ரெடி வீக்காக இருந்ததுன்னா இது ரொம்ப காமன் கேஸ். அந்த பைபாஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஹார்ட்டோட வந்து அந்த பம்பிங் கெப்பாசிட்டி வந்து முன்னாடி சூப்பராக இருந்தது, இப்போ திடீர்னு சர்ஜரிக்கு அப்புறம் தான் இப்படி ஆகுது அப்படின்னா இது ரேர் கேஸ். புரியுதா நான் சொல்கிறது? ஏன்னா ஆல்ரெடி பலவீனமான ஹார்ட்டு சர்ஜரி பண்ணுறது ஒரு முயற்சி. புரியுதா நான் சொல்கிறது? சர்ஜரி பண்ணி அவர் மெயின்டைன் பண்ண முடியுமான்றது ஒரு முயற்சி. ஆனால் நல்ல ஹார்ட்டு, ஆனால் இப்போ பம்பிங் நல்லா இருக்குது, ஆனால் அடைப்பு மட்டும் இருக்குது, பைபாஸ் பண்ணதுக்கப்புறம் திடீர்னு ரெண்டு நாள் இப்படி ஆயிடுதுன்றது ஒரு துயரம். அது ஒரு அன்எக்ஸ் ஒரு அன்எக்ஸ்பெக்டட் திங். நீங்கள் சொல்கிற மாதிரி சகஜம் கிடையாது, ஜென்ரலாக அப்படி ஆகாது. அதுக்கு தான் நான் பெரிய பெரிய தலைங்களோட எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன், யார் யாரெல்லாம் பைபாஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. நல்ல எக்ஸாம்பிள் நம்ம செந்தில் பாலாஜி சார். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா சர்ஜரி வந்து அட்வைஸ் பண்ணுறாங்கன்னா ட்ரிபிள் வெசல் டிசீஸ்னால் அட்வைஸ் பண்ணுவாங்க. அதோட சக்ஸஸ் ரேட்டுன்றது வந்துட்டு உன்னோட ஹார்ட் கண்டிஷன் பிஃபோர், உன்னோட பம்பிங் கெப்பாசிட்டி பிஃபோரே எப்படி இருந்ததை பேஸ் பண்ணி தான் அப்படின்றதான் நம்ம பாயிண்ட்டாக இருக்குது.
பொதுமக்களுக்கு வந்து இந்த இருதய நோய்கள் குறித்தும் அந்த இருதயத்தை வந்து பத்திரமா பார்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வாக நம்ம என்னென்ன விஷயங்கள்லாம் கருத்தில் கொள்ளணும்?
கண்டிப்பாக சார், நாலஞ்சு பாயிண்ட்டு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்டு, கண்டிப்பாக வெயிஸ்ட் ஹிப் ரேஷியோன்னு சொல்கிறான். ஓகேங்களா? நானும் அதில் ரொம்ப போராடிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா எனக்கெல்லாம் ஈஸியாக வெயிட் போடுற உடம்பு. ஸோ அந்த வெயிஸ்ட் ஹிப் ரேஷியோ வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணியே ஆகணும். பிஎம்ஐ வந்து நார்மல் லெவலில் வச்சுக்கணும், ரொம்ப இம்பார்ட்டன்ட். பிபி அண்ட் சுகர்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா ஸ்ட்ரிக்ட் கண்ட்ரோலில் இருக்கணுன்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இணை நோயாக அமையுது.
பேட் ஹேபிட்ஸ்லேருந்து எவ்வளோக்குள்ள சீக்கிரம் வெளியே வரணும் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. லாஸ்ட் பட் not least, இதெல்லாம் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் இருந்தாலும் உங்களோட மனநிலை ரொம்ப ரொம்ப முக்கியம். சில பேர் எவ்வளோ சந்தோஷமாக இருந்தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவனுக்கு இதெல்லாம் பண்ணால் கூட அவனுக்கு ஒன்றும் ஆகிறது இல்லை, ஓகேங்களா? ஆனால் நீ எல்லாம் பண்ணிட்டு நான் டீ டோட்டலர் சார், நான் எதுவுமே நான் ஒரு இது பண்ணதில்லை, அந்த பேசுகிற ஸ்லாங்லேயே தெரியும், நான் ஒரு சோ நான் ஒரு ஆல்கஹால் ட்ராப் தொட்டதில்லை, நான் ஒரு சிகரெட் பிடிச்சதில்லை, எதுவுமே பண்ணதில்லை, ஆனால் எனக்கு ஏன் அப்படின்ற மாதிரி கதை. நீ கத்துற பார்த்தியா, அந்த கோவப்படுற பார்த்தியா, அந்த இடத்துல தான் நிதானம் போயிடும். அந்த ஸ்ட்ரெஸ்ஸு, புரியுதா? ஸோ ஸ்ட்ரெஸ்ஸுன்றது ஒரு பேசிக் ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதனால் எவ்வளோ கோலம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காசுக்கு பின்னாடி ஓடுறதோ இல்லைனா வந்து பொருட்கள் பின்னாடி ஓடுறதோ, டிசைர் இருந்துக்கிட்டு தான் சார் இருக்கும். யாருக்கு சார் டிசைர் இல்லை? ஒரு சைக்கிள் இருந்தால் பைக் வேணும், பைக் இருந்தால் கார் வேணும், கார் இருந்தால் அதில் ஆடி வேணும், ஆடி இருந்தால் அடுத்து ஹெலிகாப்டர் வேணும், போயினே தான் இருக்குது. அதுக்கு வந்து அளவே கிடையாது. ஸோ எந்த இடத்துல நீ சாட்டிஸ்ஃபை ஆன மனுஷனா ஆக மாட்டான். ஆனால் நீங்கள் வந்து அதுக்கு மேலே ஒரு லெவல் வச்சுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு சாப்பாடு கிடைக்குது, தங்குறதுக்கு வீடு இருக்குது, சுவாசிக்க காற்று இருக்குது, குடிக்க தண்ணி இருக்குது, நான் வாழ்கிறேன். Health main sir. எல்லாருமே வெல்த்து வெல்த்துன்னு வெல்த்தோட இன்வெஸ்ட்மெண்ட் தான் அதிகமாக இருக்குது. ஹெல்த்தே இல்லைன்னா வெல்த்து ஒன்றுமே இல்லை சார். நீங்கள் போயிட்டதுக்கப்புறம் அப்புறம் என்ன சார் இருக்குது? புரியுதா? அதுக்கு பெரிய எக்ஸாம்பிள் நிறைய ஜாம்பவான்கள் நம்மளை விட்டு போயிருக்காங்க. நம்ம கருணாநிதி சாராக இருக்கட்டும், ஜெயலலிதா அம்மாவாக இருக்கட்டும், அவங்களோட சார் நம்மளாம் அந்த அம்மா எவ்வளோ பெரிய ஆள், சார் எவ்வளோ பெரிய ஆள், ஆனால் அவங்களாம் போயிட்டதுக்கப்புறம் இப்போ யார் இருக்கா? ஓகேங்களா? ஸோ அதனால் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் முதல்ல நிம்மதியாக இருங்க, நீங்கள் முதல்ல சந்தோஷமாக இருங்க. நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் தான் நல்லது. அடுத்த முப்பது வருஷமோ நாற்பது வருஷமோ எத்தனை நாள் வாழ போகிறோன்னு யாருக்கும் தெரியாது. இருக்கிற வரைக்கும் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு ஜாலியாக இருந்துட்டு உலகத்தை விட்டு எல்லாம் பை பைன்னு கிளம்புவோம், அவ்வளோதான்.
இந்தந்த சிம்டம்ஸ் எல்லாம் இருந்ததுன்னா உடனடியாக நீங்கள் வந்து டாக்டரை பார்க்கணும். இதெல்லாம் அன்யூஷுவல் சிம்டம்ஸ்னு ஏதாவது இருக்கா?
சிம்டம்ஸ்ன்னு பொறுத்த வரைக்கும் நெஞ்சு வலி தான் பார்க்கணும் சார். ஆனால் நெஞ்சு வலின்னும் போது நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணிப்பாங்க, அசிடிட்டினால நெஞ்சு வலி என்னன்னு சொல்லிட்டு. ஸோ சென்டர் செஸ்ட் பெயின் இங்கே லெஃப்ட் ரைட்டுக்கு பரவுது, ரொம்ப சிவியராக இருக்குது பெயின், யானை மிதிக்கிற மாதிரி இருக்குது, வேர்த்து போகுது, நெஞ்சு படபடப்பு, இதெல்லாம் தான் டேஞ்சர் அறிகுறிகள். ஸோ இந்த மாதிரி அறிகுறிகள் இருந்ததுன்னா within half an hour time நீங்கள் வந்து போய் ஹாஸ்பிட்டல் ரீச் ஆகி ஆகணும். ஸோ இதான் வந்துட்டு மேஜர் அறிகுறிகளாக வந்து நம்ம அட்டாக்குக்கு வந்து சொல்ல முடியும். மற்றபடி சில பேருக்கு ரேராக நெஞ்சு வலியே வராமல் வந்து பார்த்திங்கன்னா மூச்சு மட்டும் வாங்குது, நெஞ்சு படபடப்பு வருது, தலை சுத்தல், இந்த மாதிரியும் வந்து சில நேரத்தில் வரலாம். ஸோ ஒரு பேஷண்ட்டை பார்க்கும் போதே நம்மளுக்கு தெரியணும், உங்கள் வீட்டில் வந்து நார்மலாக சும்மா எப்பயாவது வலிக்குது போடானா, ஆனால் ஆள் நல்லா ஜாலியாக நடந்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னா ஓகே அசிடிட்டி கேஸ்ன்னு யோசிக்கலாம். ஆனால் வந்து நெஞ்சை பிடிச்சிட்டு உட்காந்துடுறாரு, ஒரு மாதிரி மயக்கமாக இருக்காருன்னா அந்த டைம் அப்போ வீட்டில் வச்சுக்காதீங்க, சம்திங் கிரிட்டிக்கல், ஓகேங்களா? அவரால் நடக்க முடியல, அவர் வந்து வலியில் அப்படியே துடிக்கிறாரு அப்படின்னா வீட்டில் வச்சுக்காதீங்க, கிரிட்டிக்கல். அப்போ உட்காந்து சோடா வாங்கிட்டு வந்து கொடுத்துரு, அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி ஈனோ வாங்கிட்டு வா, ஒரு இது இது பேர் என்னது, என்னமோ ஜிஞ்சர் சோடா என்னமோ சொல்கிறாங்க, அதெல்லாம் வாங்கிட்டு வா. அதெல்லாம் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, உடனே ஹாஸ்பிட்டல் போயிருங்க.
Thank you sir.
நன்றி சார்.